என்னடா தூக்கம் வரல?
ஆச்சி சொன்னதை நினைச்சா ரொம்ப பயமா இருக்குடா.
ஏதாவது செய்யணும் மச்சான்.
ரெண்டு மணிக்கு ராலி வருது, ஆறு மணி வரைக்கும் மூட்டை தூக்குறோம். பகல்ல வேலையெல்லாம் தானே இருக்கும், இனிமே சும்மா இருக்கக்கூடாதுடா. மார்க்கெட்ல மூட்டை தூக்குறத தவிர வேற என்ன வேலை தாண்டா இருக்கு.
சிலு சிலுன்னு நிக்கிறிய, சில்லறைய வாங்குறிய, பல பலன்னு நிக்கிறிய, பல்ல காட்டி சிரிக்கிறிய, ஊத்தி வச்ச கிலாசில இடுப்பு ஆடுது, உன் இடுப்பு மடிப்பு ஓரத்தில காரு பறக்குது.
யோ மந்திரவாதி, டயர்டா இருக்குன்னு பாட்டு பாடுத்தனா ஏதோ ஒரு பாட்டை பாடிட்டு இருக்க.
ஏய், உன் முறுக்கு நான் பாட முடியாது, போப்பா அந்த பக்கம்.
சரி பாடி தொலை.
வழ வழனே நிக்கிறிய வாழ மட்டையா, நீ வாழ மட்டையா, நான் என்ன தொட்டையா, நான் உன்னாலதான் கெட்டு போட்டையா. சிலு சிலுன்னு பல பல சிலு சிலுன்னு பல பல சிலு சிலுன்னு அமே சிலு சிலுன்னு நிக்கிறிய, சில்லறைய வாங்கிறிய, பல பலன்னு நிக்கிறிய, பல்ல காட்டி சிரிக்கிறிய, ஊத்தி வச்ச கிலாசில இடுப்பு ஆடுது, உன் இடுப்பு மடிப்பு ஓரத்தில
மூட்டை தூக்குறத தவிர மார்க்கெட்ல இவ்வளவு வேலை இருக்குடா.
மச்சி, இதுல ஆயிரம் ரூபா இருக்கு, சில்லறையை தனியாவே என்ன?
ஆ.
ஏய், ஆச்சி கொடுத்த காசுக்கு எக்ஸ்பிரஸ் வட்டி போட்டு ஆயிரத்தி நூறா கொடு.
ஆச்சி முறைக்குது, வட்டி பத்தல போல இருக்கே.
சர்ரா, ஆச்சிக்கு ராக்கெட் வட்டி போட்டு ஒரு ரூபா எக்ஸ்ட்ரா கொடு.
ஏதாவது செஞ்சு மேல வரணும்னு நினைக்கிற சரிதான், அதுக்காக கீழே கிடக்கிற காயெல்லாம் எடுத்து விக்க கூடாது. உருப்பிடணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, உருப்பிடலாம், என் கூட வாங்க.
பேரு M K traders.
சொல்லுங்க. இன்னொரு ஆயிரம் ரூபா குண்ணா.
ஒரு நாளைக்கு தான் போவாங்க, செக் பண்ணி பாரு.
டைம் ஆச்சுண்ணா.
அது பத்து மணி கொடுத்திருந்தா ஓகே, இப்ப மணி பத்து இருபதாவது, அடுத்த மீட்டர் ஆன் ஆயிடுச்சு.
நீ எவ்வளவு வாங்கிந்தா?
ஒண்ணு.
நாயுடுவை பார்க்கணும்.
இந்த குழந்தை பாக்கியத்துக்கு ஏதோ கோயில் குளம் போயிட்டு வந்தீங்களா?
திருக்கருக்காவூர்
பத்து வருஷமா நானும் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டு தான் இருக்கேன்.
ஒரு தடவை போயிட்டு வாங்க நாயுடு.
சரி, அங்கேயும் போயிட்டு வந்துடுறேன்.
அப்புறம் மார்க்கெட்ல சிமெண்ட் ரோடு போடுற விஷயமா நாம பேசணும்ல.
வாங்காச்சி, என்ன இவ்வளவு தூரம்? ஏய், அந்த சேர் எடுத்து வாடா.
வேணாம்.
ஏய், சீக்கிரம் எடுத்து வாடா.
வேணாம் தம்பி, சேரெல்லாம்
உட்காருங்க. வராதவங்க வந்திருக்கீங்க, பரவாயில்ல உட்காருங்க.
பரவாயில்லையா, இருக்கட்டும்.
சரியாச்சி, சொல்லுங்க.
இந்த பசங்க மார்க்கெட்ல.
ஆமா, பாத்துருக்கேன்.
அவங்க சம்பாதிக்கிறது வாய்க்கும் வயிறுக்குமே சரியா போயிருது. ஏதாவது ஒரு தொழில் பண்ணா பொழைச்சுக்குவாங்க.
ஆ, சரிதாச்சி. நான் என்ன பண்ணணும் சொல்லுங்க.
இல்லையா, உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல ஏதாவது லோனு வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஏண்டா பசங்களா, என்னடா படிச்சிருக்கீங்க?
படிப்பெல்லாம் ஒண்ணு
ரெண்டாவது சுந்து
பிளஸ் டூவா?
இல்லையா, அவன் ரெண்டாவது படிச்சிருக்கேன், அத சொல்றியா?
இந்த குரூப்லயே அதிகமா படிச்சது இவன் தான் போல் இருக்கு. சரியாச்சி, எனக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க, நான் அதுக்குள்ள என்ன செய்ய முடியுன்றதை பாக்குறேன்.
ஏல, வரப்போற லோனை வச்சு என்ன செய்ய போறோம்னு யோசிங்கடானா இப்படி உட்காந்துருக்கீங்க.
மைக் செட்டு சீரியல் கடை போடலாமாச்சு? ஆடி மாசம் கூழுத்தது, சபரிமலை சீசனு, கட்சி மீட்டிங்னு செம்ம பிஸியா இருக்கும்.
நீ சொல்றது கரெக்ட் தான் மச்சி. நம்ம ஃபங்க்ஷன் நிறைய இருக்கும் போல இருக்கு. ஏடிஎம் கல்யாணம் நடக்கும், யாமினி கல்யாணம் நடக்கும், அதுக்கப்புறம் குழந்தை பிறக்கும், காது குத்தணும், அதுக்குள்ள ஆச்சி மண்டையே போட்டுரும்.
பேச்ச பாரு.
அதுக்கும் நம்ம மைக் செட்டு தான். பேசாம சேரட்டை வாங்கிக்கலாம்டா, அதையும் ஓட்டிக்கிட்டு மார்க்கெட்ல வேலையும் பாத்துக்கிட்டு ரெண்டுமே கவனிச்சுக்கலாம்ல.
லோன் வரதே ஆளுக்கு இருபதோ இருபத்தஞ்சோ, அதுக்குள்ள யோசிங்கடானா.
ஸ்கூலுக்கு ஏத்தாப்புல ஒரு கடை காலியா இருக்கு, அங்கதான் பண்ணலாமா?
ஏய், நம்ம வேணா ஒரு ஃபேன்சி ஸ்டோர் ஆரம்பிக்கலாமா?
சூப்பர் ரீ.
ஏய், ஒரு செடி ஒரு ஃபிளவர். நீ ஓசியில் அழகா இருக்கு கடை வைக்க சொல்றியா? பள்ளிக்கூட வாசல் எல்லாம் வேணாம், நமக்கு தெரிஞ்சது மார்க்கெட் தான். அதுக்குள்ள என்ன பண்ணலாம்னு யோசிங்கடா.
மார்க்கெட்லயே சூப்பர் பிசினஸ் நம்ம ஆச்சியோட ஹோல்சேல் பிசினஸ் தான். போனை போட்டோமா மூட்டைக்கு இவ்வளவு கமிஷன் வாங்கினோமான்னு பணத்தை எண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆச்சி, உன் போனை கொடு.
டேய், ஏறாத மடைக்கு தண்ணி கட்டாதீங்கடா. விளங்குற மாதிரி ஒரு யோசனைய சொல்லுங்க.
மார்க்கெட்ல பழம் பூ காயின்னு எல்லாம் தான் கிடைக்குது, நம்ம என்னதான் பண்றது?
மார்க்கெட்ல எல்லாம் தான் கிடைக்கும். நீங்க சாப்பிடறதுக்கு நல்லா சாப்பாடு கிடைக்குமா?
சரி பேசுவோம், நான் சாப்பிட்டு வந்துடுறேன், இன்னைக்கு முடிச்சிருவோம்.
வணக்கம் ஐயா.
வாங்க ஆச்சி. அந்த லோன் விஷயம் பேசி பார்த்தேன், அது சரியா வரல ஆச்சி. ஆளுக்கு ஆறாயிரம் ரூபாய் தரேன்றான், அதை வச்சு என்ன பண்றது? அதான் வேணான்ட்டேன். ஆச்சி, இது வரைக்கும் நீங்க எந்த ஹெல்ப்பும் கேட்டு வந்து நின்னதில்ல. மார்க்கெட்ல எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில் உதவி இருக்கேன், அட்லீஸ்ட் வட்டிக்கு பணமா தந்திருக்கேன். ஆனா உங்களுக்கு நான் ஏதாவது செய்யணும் ஆச்சி. ஒரு சின்ன யோசனை. இந்த பழ மார்க்கெட்டுக்கு பின்னாடி எனக்கு ஒரு கடை இருக்கு, அதான் நான் ரொம்ப நாளா பூட்டி தான் வச்சிருக்கேன். ஆ, பக்கம் தானே, ஒரு பத்து நிமிஷத்துல வந்துடுவானே.
இன்னும் கிளம்பலையா? சரி.
அதான் ஆச்சி, நான் அதை குடோனா தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நல்ல பெரிய இடம். நான் வேணா ஒண்ணு பண்றேன், அந்த கடையை உங்களுக்கு தரேன். இந்த நாலு பசங்களையும் அதை எடுத்து நடத்த சொல்லுங்க.
ஐயா, ஐம்பது ரூபாய்க்கு நாங்க எங்கேயா போவோம்? வாடகை எல்லாம் நிறைய இருக்கும், பகடி வேற கேட்பாங்க.
ஆச்சி, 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 இருங்க ஆச்சி.
நம்ம பசங்க எப்படி?
நான் உங்ககிட்ட பணம் கேட்டேனா? நீங்க முதல் தடவையா என்கிட்ட ஹெல்ப் கேட்டு வந்திருக்கீங்க. அதுவும் உங்களுக்குன்னு இல்லாம இந்த நாலு சின்ன பசங்களுக்காக கேக்குறீங்க. ஏன் நீங்க மட்டும்தான் நல்லது செய்யணுமா? நான் செய்யக்கூடாதா? ஒரு ஆறு மாசம் போட்டோம், கடை எப்படி போகுதுன்றதை பாத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வாடகை என்னன்னு பேசிக்கலாம்.
வாடகைனாலும்
லோகு, மயிலிட்ட போய் கடைசாவி எடுத்துட்டு வா.
அது எப்படியா சும்மா எல்லாம்?
இப்ப என்ன வேணும்? காசு கொடுக்கணும் அவ்வளவுதானே? சரி, உங்ககிட்ட எவ்வளவு இருக்கு கொடுங்க.
ஐயா காசு.
ஹேய், என்னடா அது?
ஒரு ரூபா
கொடு. அண்ணா, நம்ம கடைக்கு அட்வான்ஸ் பாத்தீங்களா?
பரவாயில்லையே,
நல்லா இருங்கடா.
டேய் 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 பாத்துடா.
நம்மளதான் அண்ணன் அண்ணன் கூப்பிட்டு அவனை மட்டும் வாங்க போங்கன்னு கூப்பிடா பத்தியா?
போர்டு இந்த இடத்துல வைக்கலாம்ல.
ஆ கடைக்கு என்னடா பேர் வைக்கலாம்?
மச்சி மெஸ் நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்குடா.
என் பேரெல்லாம் வேணாம், ஏதாச்சும் சாமி பேரை வைப்பேன்டா.
அம்மா அவங்க
வேண்டாமா, என் பேரெல்லாம்
கிழவி ஆசையை பத்தியா?
அம்மா அவங்க மச்சி மெஸ்ன்னு சொல்றாங்கம்மா, ஆச்சி மெஸ் இல்ல.
ஐயோ ஆச்சி அங்க பாருங்க,
ஆச்சி மெஸ்
சாமி பேர் தான் வச்சிருக்கோம். போதுமாச்சி?
ஆமா அதே
அது சித்தப்பா சின்ன வயசுல எடுத்த போட்டோ.
தயிர் சாதம் முப்பத்தி ரெண்டு,
புளி சாதம் நாற்பது அறுபத்தெட்டு.
தக்காளி சாதம் கேக்குறாங்க.
நாளைக்கு சேர்த்து போறோம்னு சொல்லு.
ஒரு பெரிய பாத்திரத்தை லிஸ்ட் வந்து எடுத்துடே.
என்னடா
கொஞ்சம் காசு குறையுதாச்சு.
இரு,
நம்ம வியாபாரம் எங்கேயோ போகும்.
விடுங்கடா, பாவம் அந்த பிள்ளை.
கேக்குதா பாரு.
நல்லா கேக்குது.
இப்படி கத்துனா உங்க ஆத்தாளுக்கே கேக்கும்டா.
டேய், மூட்டை தூக்கிட்டு நாம தானடா இந்த மாதிரி கூலிக்காக தலையை செஞ்சுட்டு இருப்போம். இப்ப நமக்கிட்டே ஒருத்தன் நிக்கிறான்.
வளர்கிறேனே மம்மி. ஹலோ ரெண்டு தயிர் சாதம், ரெண்டு லெமன் சாதம். முதல்ல ஒரு கேஸ் எடுப்பு வாங்கணும்டா.
கேஸுக்கு ஸ்பான்சர் எந்த?
இது நம்ம கையில இருந்து போட்டது. இது என்கேபி வாடகை கேட்டா குடுக்கறதுக்கு. மீதி இருக்க பணத்தை அசல்லே போட்டுரு. நாளைக்கு பூரியை சேர்த்துக்க.
என்னது வண்டி வாங்க போறீங்களா? அட்ரஸ் ப்ரூஃப், ஐடி ப்ரூஃப்லாம் இருக்கா?
Telephone bill, cash book, passbook. You want address? Eighty three Anna market, Koyambedu. Aachi mess. Anything?
அம்மா, இந்த டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கிட்டியா? ஆ எடுத்துக்கிட்டு வரேன்.
கொஞ்சம் பெரிய போடு, ஆ இதே நல்லா இருக்கலாம், இது எடுத்துக்கோ.
அழுக்கு தெரியாத மாதிரி இருக்கானே.
என்ன கொஞ்சம் குறைங்கண்ணே.
ஏய், அத தெரியுது நம்ம கடை. ஏய், நம்ம தலைவர். இங்க நாங்க ஹோட்டல் வச்சிருக்கோம் சார். வாங்க சார் சாப்பிடலாம். தோசை ரொம்ப நல்லா இருக்கும் சார். பேங்க் போறேன். ஏய், நான் பேங்க் போறேன்டா. ஏய், கடையை பாத்துக்க, நான் பேங்க் போயிட்டு வரேன். ஏய் மதுரவாதி, நான் பேங்க் போறேன்.
இன்னைக்கு சாம்பார் நிறைய மீதி ஆயிடுச்சு.
புளிய தண்ணியில கரைச்சு ஊத்தி உப்பு மிளகாத்தூள் போடுங்க, அது பருப்பு ரசம் ஆயிடும்.
ரசம் மிச்சமாயிடுச்சு, இது என்ன பண்றது?
கூட்டு மிச்சம் இருக்கா, அதை தூக்கி இதுல ஊத்து, அவ்வளவுதான்.
அதுக்கு பேர் என்ன?
அவியல் சூப்பரா இருக்கிற கொஞ்சம் கொண்டா.
இதுக்கு லோன் முதல்ல கிடைக்காது. நீங்க கோயம்பேடு மார்க்கெட்ல கடை வச்சுக்கன்னு சொல்லிருக்கீங்க. அங்க வந்து ஆச்சி மேஸ் பசங்க இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட வண்டி எடுத்திருக்காங்க. அவங்க உங்களுக்காக சூரிட்டி கழுத்து போட்டா ஈஸியா அப்ரூவ்.
அப்படிப்பட்ட வண்டியே தேவையில்ல. வாடின்றேன்.
கோச்சிக்காத ஆச்சி, வாங்க ஆச்சி வாங்க.
ஏய்
எம்மா
ஆமா, புள்ளினா என்ன?
எங்க டீம்ல அவன் தானே குட்டை. புள்ளி புள்ளின்னா
அதாங்க புள்ளின்னு மாத்திக்கிட்டான்.
டேய், நான் சொல்லவா? குடிமணி நான் சொல்லவா?
குட்டிமணினா என்ன?
குடிமணி இல்லைங்க, கொஞ்சம்.
ஹலோ, என்ன இங்க சத்தம்?
Yes sister.
போங்க போங்க.
ஏ வாடி.
மூணு மூணு பேர் வரைக்கும் ஒரு வண்டியில.
இல்ல சார், நம்ம ஆட்சி மிஸ்டர் தம்பிக்கு தானேயா போட்டு விடியா.
ஆ, இப்ப கரெக்ட்.
டேய், என்னடா ரியாக்ஷன்?
என்ன டைம் ஆயிடுச்சு வா.
நூலின் கூட்டம் தான் புது சேலை நெய்யுதே, நொடியின் கூட்டம் தான் ஒரு நாளை செய்யுதே. கூடாத கோடி நேரங்களிலே மழை கொட்டென்று கொட்டென்று கொட்டுதே.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
வளையல்.
மாலண்ணே.
அக்காட்ட குடுறா.
என்னம்மா, ஏதாவது விசேஷமா?
ஆமாண்ணே.
அக்கா தான் கன்சீவ் ஆயிருக்காங்க. உங்களுக்கா? இத கேட்கறதுக்கு எங்களுக்கு ரொம்ப ஏய், ஒரு நிமிஷம்டா, அப்படியே போற வழி தானே, இறக்கி விட்டுட்டு போ. ஏ வாமா வா.
என்ன
என்னத்த பார்த்துட்டு இருக்க, வா.
என்னடி திடீர்னு ஜுரம்? காத்து காத்து எதுவும் பார்த்து பயந்துட்டியா?
வலிக்காம கொடுக்க முடியாதா?
கண்ணாடி பாரு.
பப்பி ஜீன்ஸ் எடுத்து எடுத்து போடுங்க. எடுத்தாச்சு.
பப்பி இல்லடா, பிபி.
எல்லாம் வாங்கியாச்சுடா. போற வழியில சல்லிசா ஒரு அம்மா அப்பா கிடைச்சா வாங்கிட்டு போயிடணும்.
வாங்க ஆச்சி.
வாங்க ஆச்சி.
பரவாயில்ல, வாங்க.
என்ன சொன்ன கேள்றி.
ஆச்சி மெஸ்.
இவன் எதுக்கு இங்க வர்றான்?
என்னடா நம்ம கடை வியாபாரம் படுத்துக்கிச்சேன்னு பார்த்தேன், இதுதான் மேட்ரா?
அந்த டிஃபன் கடை சேகர் வரான்டா.
என்ன சொல்ற?
அங்க பாரு.
இப்படியே விட்டோம்னா அவன் கடை திறந்துருவான்.
ஏய், இங்க வரான்.
ஏ மணி, மயில் வண்டி மாதிரி இல்ல?
என்ன சேகர், மார்க்கெட் பக்கம்?
ஒண்ணும் இல்லண்ணா, ஒரு சின்ன வேலையா அந்த பக்கம் வந்தேண்ணா.
போ போ, வெளியில கடை வச்சுட்டு உள்ள என்ன வேலை?
இல்ல, நான் சும்மா கடையை பார்த்துட்டு போலான்னு.
என்ன வியாபாரம் ஒழுங்கா இருக்கான்னு பார்க்க வந்தியா? போ போ.
விடு, அப்புறம் பாத்துக்கலாம்.
சரி வா.
தப்பிச்சண்டா.
ஏய் லோகு, பார்ட்டி போனை போடு.
அண்ணா அண்ணா உள்ள வாங்கண்ணா, சாப்பிட்டு போலாம்.
வேணாம்டா, கொஞ்சம் வேலை இருக்கு.
இருக்கட்டும், நான் ஏதாவது சாப்பிடுங்கண்ணா.
வாங்கண்ணே.
இடமே மாறிடுச்சு, கடலாம் எப்படா போகுது?
ஆ சூப்பரா போயிட்டு இருக்குண்ணா.
என்ன பிரச்சனை சொல்றா, பாத்துக்கிறேன்.
என்னண்ணா சாப்பிடுறீங்க?
என்னடா அதே சொல்லிடு.
சிக்கன் பக்கோடா மாதிரி.
அண்ணா இது வெஜ்.
சரிண்ணா. டேய் சேட்டு, அடுப்பு தவிடா. பாய் கடையில ஒரு கிலோ சிக்கன் வேண்டாம், சீக்கிரம்.
நாளைக்கு வரானா.
சேட்டு சொதப்பிட்டானா? புள்ளி கார்ல கொஞ்சம் பாக்ஸ் இருக்கு, அதை எடுத்துட்டு வா.
அண்ணா,
தம்பி அப்படி மறைவா வை.
அங்கேயே வெட்டி வாங்கிட்டு தானே. இந்த பின்ன சுடுகாடு தெரியும், இனிமே சாப்பிடவே தோணாது.
என்ன தம்பி சாப்பாடு இருக்கா?
ஆ உட்காருங்க. என்னங்க கிளம்பிட்டீங்க?
ஆ வரம்பா, அப்புறமா வரோம்.
வரட்டுமாடா?
ஆ வாங்க.
சரிண்ணா
ஏ பில்லு டீ பாய் என்ன கறி ஓசையை கொடுத்தாரா? ஈவினிங் ஆச்சி கணக்கு கேட்டா எனக்கு தெரியாதுப்பா.
ஆமாடா மச்சி, இங்க வா. உன் பாக்கெட்ல எவ்வளவு காசு இருக்கு? பத்து இருபது நாற்பது. டேய் சித்தப்பா இங்க வா.
பாட்டெல்லாம் முடிஞ்சிருச்சு, இன்னும் நம்ம பணக்காரன் ஆகல. இந்த நாற்பது ரூபா இருக்கு.
கொட்டாதடா.
எழுதி முடிச்சிட்டியா?
இன்னும் கொஞ்சம் இருக்கு,
சீக்கிரம் முடி.
நான் சாயங்காலம் இந்த பக்கம் போவேல பார்த்தேன், மயில சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அவன்கிட்டயும் காசு பிடிங்கிட்டீங்களா? டேய் அவன்லாம் காசு கொடுத்தா கூட வாங்காதீங்க.
இல்ல புள்ளி, இப்பதான் நீங்க ஆசைப்பட்ட மாதிரி பெரிய ஹோட்டல் வச்சுட்டு அப்படியே ஆச்சிக்கிட்ட பொண்ணு கேட்டு போக வேண்டியதானே?
ஐயோ முந்திரவாதி சும்மா இருக்கியா?
நான் எடுக்கணும் பேங்க்ல சேர்த்து வச்சிருந்தவன், அது எவ்வளோடா இருக்கும்?
பாக்கணும் ஆச்சி.
அதை நாளைக்கு எடுத்துட்டு வந்துரு.
ஏன் ஆச்சி, நான் எதுவும் கேட்டாரா என்ன?
கேட்கலனாலும் நம்ம கொடுக்கணும்லடா. நாளைக்கு காலையில பணத்தை கொடுத்துட்டு கடை விஷயமா பேசிட்டு வந்துடலாம் என்ன?
சித்தப்பா சாம்பார் ஊத்தவா? ஹலோ ஹலோ, என்ன?
ஏய் வரா.
ஓகே.
ஏய் ஓலாடி நில்லு, மச்சான் கூப்பிடுறேன்ல, நின்னு என்னன்னு கேட்டு போ. ரொம்ப தான் பேசுறான், கலக்குமார் பிய பாரு. கட்டிக்கலாம்டி நீ.
ஹலோ,
என் போன் எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு.
அவர் பேச மாட்டாராமா?
ம் ம் நீ தான் பேசணுமாப்பா?
நான் பேசணுமா? ஏய் வேணாம், ஏய் வேணாம், நீயே பேசுப்பா.
இங்க பாரு, இந்த காலத்து பசங்க எல்லாம் ரெண்டு நாள் பின்னாடி சுத்துவானுங்க. ஓகே இல்லனா லெஃப்ட்ல இண்டிகேட்டர் போட்டு ரைட்ல போயிட்டே இருப்பானுங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா ஓகே சொல்லு.
அப்படி பயந்துட்டலாம் நாங்க பதில் சொல்ல முடியாது.
என்னது?
I will think. எனக்கு டைம் வேணும்.
என்னவா?
நாளைக்கு அவ வரும்போது ரெட் ட்ரெஸ் போட்டுருந்தா நீ சித்தப்பா தானா, கிரீன் ட்ரெஸ் போட்டுருந்தா மாமாவா.
ரெட்னா நோ, கிரீனா ஓகே.
அப்ப எல்லோனா?
உன்ன லவ் பண்றான்னு அர்த்தம்.
ஐயோ இல்ல, ஏற்கனவே ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்காரு.
என்ன? அது அந்த பொண்ணுக்கு தெரியுமா?
அவகிட்ட பச்சை கலர் ட்ரெஸ் இருக்குமாடா?
இது பத்தாவது தடவை. மூட்டு தூங்கு.
சொல்லிட்டாளே அவ காதல, சொல்லும் போதே சுகத்தாளல.
டேய் டேய் டேய், என்னாச்சு? என்னடா
என்ன ஒரு பேட் கனவு?
படு. சாலி முண்டி போற நடுராத்துல வந்து.